ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. நான் உங்கள் Nsk. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது N S K point of view. N S K point of வியூவில் நாம் பார்க்க போகிற படம் ஹிப்ஹாப் தமிழா ஆதி நடிச்சிருக்கக்கூடிய கார்த்திக் வேணுகோபால்ன்ற டைரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்க படம் தான் PT sir. அவரோட இதுக்கு முன்னாடி படம் பார்த்தீங்கன்னா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, ரியோ ராஜ், அதுக்கப்புறம் பிளாக் ஷீப் விக்னேஷ். ஸோ இந்த இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷனில் ஒரு காமெடி ஃபில்மாக எடுத்திருப்பாங்க இல்லைங்களா. ஸோ அந்த படத்தோட டைரக்டர் தான் இந்த பிடி சார்ன்ற படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஒன் லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. பெண்கள் எங்கே போனாலும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்க அவங்களுக்கு என்ன நடக்குது, சின்ன பாப்பாலேருந்து பெரியவங்க வரைக்கும் பெண்களாக இருந்தால் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றதையும் அவங்க என்னென்ன ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றியும் இந்த படத்தில் எழுதியிருக்காரு. ஹிப்ஹாப் தமிழா ஆதி நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம குட்டி நயன்தாரா நடிச்சிருக்காங்க. ரொம்ப வருஷம் கழித்து பாண்டியராஜ் பாக்கியராஜ் ரெண்டு பேரையும் நம்ம பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறோம். ரெண்டு பேருக்கும் காம்பினேஷன் சீன்ஸ் இல்லை, பட் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் ஒருத்தர் செகண்ட் ஹாஃபில் ஒருத்தர் வந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கடுத்து நம்ம பிரபு நடிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய தெரிஞ்ச முகங்கள். இளவரசு இளவரசு வந்து அப்பா கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நம்ம குட்டி நயன்தாரோட அப்பாவாக வந்து இளவரசு நடிச்சிருக்காரு. படம் வந்து நல்லாயிருக்கு மக்களே, ஒன் டைம் வாட்சபிள் தான். உங்களால் வந்து கொஞ்சம் உங்கள் பொறுமையை சோதிக்கிற மாதிரி இருக்குது. பட் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாகவே நல்லாயிருக்கு படம். பட் இன்டர்வல் பிளாக் கொஞ்சம் நல்லா இருந்தது. இந்த மாதிரி வந்து சில விஷயங்கள்லாம் வந்து படத்தில் நல்லா இருக்குது. டைரெக்டாக படத்துக்குள்ளே போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சீன், ஒரு ரெண்டு பேர் ஒரு செவத்தில் என்னமோ எழுதுகிறாங்க. ரெண்டு பொண்ணுங்க வந்து ஒரு செவத்தில் எழுதுகிறாங்க. அதை வந்து நம்ம பார்க்குறோம். ஓகே, ஸோ இந்த படத்தில் இந்த சீன் வந்து ஏதோ ஒரு முக்கியமான ஒரு சீன் போல், ஸோ நமக்கு முன்னாடியே வந்து காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் படத்தோட கடைசி வரைக்கும் நடுவில் வந்து ஒரு முறை அப்படி பேச்சு வருது. பட் அதுவும் வந்து வேறு மாதிரி மாறிடுது. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுங்க எதுக்காக அதை எழுதுனாங்க, அந்த பொண்ணுங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதே நமக்கு தெரியல. காமனாக அங்கே என்ன நடக்குதுன்றதை நமக்கு படத்தில் ஒரு கேரக்டரை ஃபாலோ பண்ணி நமக்கு புரிய வைக்கிறாங்க. ஓகே, பட் அந்த ரெண்டு பொண்ணுங்க வந்து அங்கே எழுதுனாங்கன்னா அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்க அவங்க என்ன பிரச்சனைனால வந்து அதை எழுதுனாங்க, எழுதுனதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அட்லீஸ்ட் வந்து அதை எழுதிட்டு அவங்க வந்து என்னமோ வந்து தவறான முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதையும் காமிக்கலை. எதுக்கு அந்த சீன்? அந்த சீன் எதுக்கு? அந்த செவுரை காமிக்கிறதுக்காகவா? அந்த செவுருக்குன்ட்டு ஒரு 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 பா ஒரு விஷயத்தை வச்சுருக்கீங்கல்ல, ஸோ அதுக்காக அந்த ரெண்டு பொண்ணுங்களா? அதுதான் நம்ம இன்ட்ரோ சீன்லேயே காமிச்சிடுறோமே. சின்ன பசங்க போயிட்டு அதை எழுதுறாங்க, அந்த செவுரு என்ன, அந்த செவுருக்கான வரலாறு என்னன்றது எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட தனியாகவும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு சீனில் அப்படி ஒரு சீனும் வைக்கிறாங்க. பட் அந்த சீன் அதில் வச்சாலும் வைக்காட்டியும் எனக்கு எந்த பெரிய டிஃப்ரெண்ட்டும் இருந்திருக்க போகிறதில்ல இந்த மூவியில். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குது. பெருசாக காமெடி அந்தளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னு சொல்ல முடியாது மகளே, கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஹீரோ ஒரு ஹீரோவை வந்து எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாதுன்றதுக்காக அவங்க அம்மா ரொம்ப சாஃப்டாக வளர்த்துருக்காங்க அப்படின்றத நம்மக்கிட்ட காமிக்கிறாங்க. பட் திடீர்னு அவர் போயிட்டு பத்து பதினஞ்சு பேர் அடிக்கிறாரு, பழகிறாரு, தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. இதெல்லாம் அவருக்கு எப்படி வருது? நார்மலாக ஒன் டு ஒன் ஃபைட்டில் வின் பண்ணுறாருன்னு சொன்னால் ஓகே, ஒத்துக்கலாம், கஷ்டப்பட்டு யார் வேணாலும் ஒன் டு ஒனில் என்ன வேணாலும் நடக்கலான்ட்டு. பட் ஒரு கேங்கை வந்து தனியால் நின்று அடிக்கிற அளவுக்கு அவருக்கு எப்படி அந்த ஃபைட்டிங் ஸ்கில் வந்தது? ஒரு வேளை அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு எந்த பிரச்சனைக்கும் போகாமல் அவங்க அப்பா வந்து சீக்ரெட்டாக இவருக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், தைரியமாக இருக்கணுன்ற மாதிரி எதையாவது பண்ணுற மாதிரி நமக்கு காமிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் கனெக்ட் ஆகிருக்கும். அதுவும் கிடையாது. அவங்க அப்பா வந்து மைக் டைசனோட ஃபேன் அப்படின்ற மாதிரி ஒரு காமெடி ட்ராக் கொண்டு போயிருப்பாங்க. பட் அதை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். அம்மாவுக்கு தெரியாமல் பையனுக்கு வந்து அவங்க அப்பா அந்த பாக்ஸிங் கிளாஸ்லாம் போகிறது, ட்ரைனிங் பண்ணுறது, இந்த மாதிரி எதையாவது பண்ணியிருக்கலாம். லாஜிக் இடிக்குதுல்ல. திடீர்னு ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் அடிக்கிறாரு, ஃபைட் பண்ணுறாரு அப்படின்னும் போது கொஞ்சம் கனெக்ட் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மியூசிக். ஓ, படம் முடிச்சுட்டு வெளில வந்த யார்கிட்டையாவது இந்த படத்தில் என்ன பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நைன்ட்டி நைன் பர்சன்ட் யாருமே பாட்டு ஞாபகம் வச்சிட்ருக்க மாட்டாங்க கண்டிப்பாக. ஏன்னா பாட்டு, ஸ்டோரி நம்மளோட கனெக்டே ஆகும். பாட்டுக்கும் அந்த படத்துக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கணும். அப்போ தான் படத்தோட கனெக்ட் ஆன நமக்கு அந்த பாட்டு கனெக்ட் ஆகும். பட் வந்து பெருசாக கனெக்ஷனே இல்லை. ஸோ என்ன பாட்டுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு பாட்டு சொல்லுவாங்க, எல்லோரும் வந்து ஒரு பாட்டு சொல்லுவாங்க. ஏன் அந்த ஒரு பாட்டுனா அது இந்த படத்துக்காக எழுதின பாட்டு இல்லை, அது வந்து ஹிப்ஹாப் தமிழா ஆதியோட ஒரு ஆல்பம் சாங். ஸோ அந்த மீசை முறுக்கில் யூஸ் பண்ணியிருப்பார் அந்த சாங். அதே சாங்கை இங்கே திரும்ப போட்டிருக்கிறதுனால அது வந்து எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிருக்கும். ஆல்ரெடி தெரிஞ்ச சாங், எல்லாரும் நிறைய டைம் கேட்ட சாங் அது. அதனால் வந்து அது ஈஸியாக எல்லாருக்கும் கனெக்ட் ஆச்சு. பட் அதுக்கடுத்து இந்த படத்துக்காக ஸ்பெஷலாக எழுதின எந்த பாடல்களுமே எந்த ஒரு பிஜிஎம்மே வந்து நம்ம மைண்டில் நிற்கலை. ஒரு சாதாரண ஃபேமிலிலேருந்து காலேஜுக்கு போகிற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு நடக்கிற சில விஷயங்கள், அந்த விஷயங்கள்லேருந்து அந்த பொண்ணு வந்து எப்படி வெளியில் வராங்க, அந்த பொண்ணுக்கு என்ன நடக்குது, அந்த பொண்ணால் அந்த ஃபேமிலிக்கு என்ன நடக்குது, அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண போன நம்ம ஹீரோவுக்கு என்ன நடக்குது, ஹீரோ ஃபேமிலிக்கு என்ன நடக்குது அப்படின்றது தான் கதை. பட் இந்த சிம்பிள் லைனை வந்து ஒரு பெரிய ஸ்டோரியாக எடுத்திருக்காங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் மெனக்கெட்டு நல்ல விதமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம குட்டி நயன்தாரா வந்து காலேஜ் போயிட்டு வராங்க. அப்படி போயிட்டு வரும்போது ஒரு நாள் கல்ச்சுரல்ஸ் வருது. அந்த கல்ச்சுரல்ஸ் டைமில் வந்து அவங்களோட அவங்க வேர் பண்ணியிருக்க ட்ரெஸ்னால அவங்களுக்கு வந்து ஒரு நாலு பேர் தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அதை வந்து அந்த பொண்ணு என்ன நம்ம குட்டி நயன்தாரா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்கிறத அந்த அப்பாவோ அம்மாவோ காது கொடுத்து கூட கேட்க மாட்டேன்றாங்க. அந்த பொண்ணு தான் தப்பு, அந்த பொண்ணு மேலே தான் தப்புன்னு சொல்லிட்டு மற்றவங்க இல்லை அவங்க அப்பா அம்மாவே சொல்கிறாங்க. அப்படின்னும் போது இதை இதை எப்படி பார்க்குறது? இப்படி தான் இருக்காங்களா, உண்மையாகவே இப்படி தான் இருக்காங்களா சிலர் அப்படின்னு எனக்கு கேட்க தோணுது. ஏன்னா பொண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னாலும் அட்லீஸ்ட்டு ஃபேமிலியோடு சேர்ந்து அவங்களாவது போயிட்டு அந்த பசங்களை வந்து எதையாவது பண்ணணும், அப்படின்னு தான் நினைப்பாங்க. போலீஸ்கிட்ட போகல, சரி ஓகே தேவையில்லாத இஷ்யூ வேணான்ட்டு. ஆனால் அதுக்காக உங்கள் பொண்ணு மேலே கை வச்ச பசங்களை கூட நீங்கள் வந்துட்டு போய் கேட்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன அப்பா அம்மான்னு நான் உங்களை கேட்குறேன். இது வந்து இது ஒரு கரெக்டான ரைட்டிங்கா அப்படின்னு தெரியல. பட் படத்துக்கு இது தேவைப்படுது அப்படின்றதுக்காக அப்படி எழுதியிருக்காங்க போல். ஸோ தன்னோட அப்பா அம்மாவே நமக்கு சப்போர்ட்டாக இல்லை அப்படின்ற ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான அந்த பெண் அடுத்த நாள் வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சீன் இருக்குது. ஸோ சூசைட் பண்ணிக்கிறாங்க. இது சூசைட் இல்லை கொலை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ஹீரோவை சேர்ந்த சிலரும் வந்து அந்த கொலைக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். அப்படி சூசைட் பண்ணிக்கிட்ட பொண்ணுக்கிட்ட ஒரு லெட்டர் இருந்ததாகவும் அந்த லெட்டர் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு நம்ம ஆதி அந்த லெட்டரில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறாரு. பட் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுறாருன்னா ஏட்டுக்கிட்ட கொடுத்து ஒரு அனுப்பிடுறாரு. ஸோ அந்த ஏட்டை ஏட்டுக்கே தெரியாமல் ஆதி வந்து ஃபாலோ பண்ணுறாரு. அப்படி ஃபாலோ பண்ணிட்டு போகும்போது தான் தெரியுது அது ஒரு அந்த ஊரோட ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளிக்கிட்ட அந்த லெட்டர் போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நேராக ஆதி அங்கே போயிட்டு பேசும்போது அப்படி ஒரு லெட்டர் இல்லைன்னு சொல்லிட்டு முதல்ல சொல்லி, அதுக்கப்புறம் உன்னால் என்னடா பண்ண முடியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை எடுத்து காமிச்சு கண்ணு முன்னாடியே கொளுத்திடுறாரு. ஸோ இதுலேருந்து அவர் தான் வந்து இந்த கொலை இந்த இந்த பொண்ணோட மரணத்துக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு தெரிய வருது. ஸோ இதை வந்து எப்படி ஆதி ஹேண்டில் பண்ணார், அவருக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கரெக்டாக வாங்கி கொடுத்தாரா இல்லையா அப்படின்றதுக்காக. ஸோ இதோட கிளைமேக்ஸில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கும். அந்த ட்விஸ்ட்டை வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஹிண்ட்டும் இல்லாமல் தான் எழுதியிருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது அந்த அந்த ஒரு கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் நல்லா இருந்தது. படம் நல்லா இருந்தது மகளே. ஓகே, ஒன் டைம் வாட்சபிள், உட்காந்து உங்களால் பார்க்க முடியும். ரொம்ப முடியல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லாமல் நல்ல விதமாக இருக்குது. படம் நல்லா இருந்தது மகளே. படம் ரொம்ப நல்லா இருந்தது. சில காமெடி சீன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகிருந்தது. காலேஜ் ஸ்கூலில் ஸ்கூலில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து நல்லா இருந்தது. ஸ்கூல் பசங்க எல்லாமே செம்ம ஜாலி தான், பார்க்கறதுக்கே செம்ம ஜாலியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சில ஜாலியான விஷயங்கள்லாம் இருந்தது. நமக்கு சில விஷயங்கள் ஞாபகப்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் இருந்தது. பட் பாட்டு தான் தேவையில்லாமல் நான் அப்படியே போயிட்டுருக்க இடத்துல நடுவில் ஒரு பாட்டு இருக்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. அது கொஞ்சம் ஓகே. ஹீரோயினுக்கு பெருசாக இந்த படத்தில் என்ன வேலைன்னு தெரியல. ஏன்னா ஹீரோயின் இருந்தாலும் ஹீரோயின் இல்லாட்டியும் அந்த படம் அப்படியே தான் இருக்கும். என்ன ஹீரோயின் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு லாயர் கிடச்சிருக்காங்க. ஹீரோயினோட அப்பா ஒரு வந்து ஒரு பெரிய லாயர்ன்றதுனால இந்த படத்தில் லாயருக்கு ஒரு மு இந்த படத்தில் லாயருக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குன்றதுனால அப்படி ஒரு கேரக்டர் வச்சுருக்காங்க. மற்றபடி ஹீரோயின் பெருசாக எதுவும் பண்ணலை. ஆதியோட ஆக்டிங் ஓகே, சாதாரண ஒரு பையனாக அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. படத்தோட நெகட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் அண்டு ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக் இருக்கும். காமெடிஸ் பெருசாக ஒர்க் அவுட் ஆகிருக்காது. ஹியூமர் அந்தளவுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகிருக்காது. அடுத்து வந்து மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் பெருசாக வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இல்லை. சாங்ஸும் வந்து நம்மளால் நமக்கு படத்தை முடிச்சுட்டு வெளில வந்தால் என் சாங் இருந்ததா இல்லை என்ன சாங் அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. யோசித்தா கூட ஞாபகம் வராத அளவுக்கு தான் இருக்குது. பிஜிஎம்மில் இன்டர்வல் பிளாக்ல வந்து ஒரு ஒரு பிஜிஎம் ஒரு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் யூஸ் பண்ணியிருப்பார். பட் அது நல்லா இருந்தது. காக்க அது முருகருக்காக முருகரோட கனெக்ட் ஆகும்போது நமக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. ஓகே மகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்களை Nsk. நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மகளே. டடா.